சினிமான்றது பொழுதுபோக்கு மட்டும் இல்ல, ஒரு சொல்லின் பின்னணியையும் அதனுடைய வாழ்க்கை உண்மைகளையும் சொல்லும் ஒரு கருவிங்க. அப்படிப்பட்ட படம் தான் இப்போது நமக்கு வந்திருக்கும் காட்டி. முதல்ல காட்டினா என்ன? காட்டின்ற சொல்லு மலைப்பகுதியில வாழற மக்கள் என்று பொதுவாக பயன்படுத்தப்படுது. குறிப்பா ஈஸ்டர்ன் காட்ஸ் பகுதியில எல்லை வாழ்க்கை நடத்தும் சமூகங்களை அடையாளப்படுத்தும் ஒரு சொல். ஆனால் ஆந்திரா ஒடிசா எல்லையில காட்டின்ற வார்த்தைக்கு இன்னொரு அர்த்தம் கூட இருக்கு. கஞ்சா, சட்டவிரோத கடத்தலில் ஈடுபடும் மக்கள். அதாவது இந்த சொல்லுக்கு இரட்டை முகங்கள். ஒன்னு இயற்கை வாழ்க்கை வாழும் மக்கள், இன்னொன்னு குற்ற உலகில் சிக்கி தவிக்கும் குழுக்கள். இந்த கடினமான சமூக உண்மையையே மையமாக கொண்டு இயக்குனர் கிரிஷ் காட்டி படத்தை உருவாக்கி இருக்கிறார். கதை அப்படின்னு பார்த்தோம்னா, ஷீலாவதி அனுஷ்கா ஷெட்டி ஒரு பஸ் கண்டக்டரா இருக்காங்க. சாதாரண பெண், ஆனால் எல்லை பகுதியில் வாழறதால அவங்க தினசரி வாழ்க்கையே ஆபத்தான சூழலில் தான் நடக்குது. அவருடைய மாமா தேசிராஜு விக்ரம் பிரபு வெளியில் சாதாரண டெக்னீஷியன், ஆனால் கடந்த காலத்தில் அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு பிளாக் சீக்ரெட்டும் இருக்கு. இதற்கிடையில போலீஸ் அதிகாரி விஸ்வதீப், அவர்தான் ஜெகபதி பாபு, கஞ்சா மாஃபியா நாயுடு சகோதரர்கள் அவங்க ரவீந்திர விஜயும் சைத்தன்ய ராவும், அரசியல்வாதிகள் வி டி வி கணேஷ் எல்லோரும் ஒருவரோடு ஒருவர் மோத ஆரம்பிக்கிறார்கள். அந்த போராட்டத்தில் ஷீலாவதி எப்படி உயிர் காப்பாற்றப்படுகிறார், உண்மையான காட்டி யார் என்பதே கதையின் கரு. நடிப்புன்னு பார்த்தோம்னா அனுஷ்கா ஷெட்டி பெண் மைய படங்களின் லேடி சூப்பர் ஸ்டார். ஆனா இந்த முறை வெளிப்பாட்டில் பின்தங்கிவிட்டார். சில ஆக்ஷன் சீன்கள் பவர் இருந்தாலும் உணர்ச்சிப்பாடு இல்லை. விக்ரம் பிரபு கேரக்டர் பிரசன்ஸ் நல்லா இருக்கு. முதல் பாதியில நல்லா இருந்தாரு, இரண்டாம் பாதியில பலவீனம் ஆயிட்டாரு. ஜெகபதி பாபு அனுபவம் தெரிந்தாலும் கதை அவருக்கு பெரிய ஸ்கோப் தரல. வில்லன்ஸ் பார்த்தா ரவீந்திர விஜய், ஜான் விஜய், சைத்தன்ய ராவ் கொடூரம் காட்டப்பட்டாலும் தாக்கம் இல்லை. ஜிசு சென் குப்தா, வி டி வி கணேஷ் வேடத்திற்கு ஏற்றபடி நடித்தாலும் நினைவில் நிற்கல. அடுத்ததா டெக்னிக்கல் அம்சத்தை பார்த்தோம்னா டைரக்ஷன் கிரிஷ் ஜெகர்லாமுடி வித்தியாசமான கதையை தேர்ந்தெடுத்தாரு. ஆனா நரேஷன் டெம்ப்ளேட் முதல் பாதி சுமாராக இருந்தாலும் இரண்டாம் பாதி சலிப்பை ஏற்படுத்தியது. No goosebumps, no emotions. Music Vidyasagar Nagavelli. பாடல்கள் நினைவில் நிற்கவில்லை. பிஜிஎம் அதிக சத்தம், சலிப்பு மட்டுமே தருது. சினிமாட்டோகிராஃபிலும் பார்த்தோம்னா மனோஜ் ரெட்டி இயற்கை காடுகளை அழகாக காட்டியிருக்காரு. ஆனா இன்னும் ரியலிஸ்டிக் பாணியில் எடுத்திருந்தா படம் வேற லெவல் போயிருக்கும். எடிட்டிங் பார்த்தோம்னா ரிப்பிட்டேஷன் சீன்கள், வேகம் குறைவா இருக்கு. ப்ரொடக்ஷன் வேல்யூஸ் சராசரி தான். ஓகேங்க, படத்தோட.